Social Media-ல நடக்கக்கூடிய ரீல்ஸ வந்து சில லவ்வர்ஸோ இல்ல அவங்களோட ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கோ ஷேர் பண்ணுவாங்க. ஏய் இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுவாங்க. அப்படிலாம் ஷேர் பண்ணும்போது
ஒருத்தவங்க ப்ரமோஷனுக்காக போடுறாங்க. இன்னொருத்தவங்க அத ரொம்ப பர்சனலா எடுத்துட்டு ஹஸ்பண்டோட சண்ட போடுறாங்க.
ஓகே.
ஸோ
சரி இனிமே இதானே நம்ம லைஃப்னு ஆயிப்போச்சு அப்படின்னதுக்கப்புறம் அந்த பையனோட கான்சன்ட்ரேஷன் அந்த பொண்ணு மேல ரொம்ப கம்மியாக ஆரம்பிக்குது.
ம்.
இப்போ இந்த பொண்ணுக்கு வந்து எமோஷன் அதிகமாக ஆரம்பிக்குது. ஸோ இங்க வந்து ஒரு பெரிய இம்பேலன்ஸ் கிரியேட் ஆகுது.
ம். ஆக்சுவலி நீங்க நெறைய கேட்டிருக்கீங்களா? லவ் மேரேஜ் தானே, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு இவ்ளோ பிரச்சனை வருது?
அது அடிக்கடி கேட்கிற பிரச்சனை.
ஒரு மேரேஜ் வந்து சக்சஸ்ஃபுல்லா ஆகணும்னா, அதுல 3 கிரைட்டீரியா ரொம்ப முக்கியம்.
ஓகே.
Passion, intimacy and commitment.
அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, எனக்கு கிடைக்கிற டைம் இந்த 1/2 அன் ஹவர் தான். ஸோ இந்த டைம்ல தான் நான் பார்க்க முடியும்.
ம்.
அதுலயும் நான் வந்து உன் கூட ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா, அப்ப என்னோட டைம் எங்க அப்படின்னு கேட்பாங்க.
ம், ம். மாமியார் முன்னாடி
வாங்க, இப்பதான் வந்திருக்கீங்க மேட்டருக்குள்ளே.
"Are you okay with it?" அப்படின்னு ஒரு கன்சென்ட் கேட்கறது ரொம்ப முக்கியம்.
ஆஹா.
Consent is very, very important.
அவங்க லைஃப்ல இந்த ஒரு 2 விஷயத்த வந்து கரெக்டா பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னா எந்த 2 விஷயம் சொல்லுவீங்க? வணக்கம், நான் உங்க அழகி. இன்னைக்கு நம்மளோட தேநீர் இடைவேளையின் லைஃப் டைம் வழங்கும் Positivitea நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட இன்னைக்கு யார் பங்கேற்க போறாங்க அப்படின்னா, ஒரு கட்டத்துல நம்மளுக்கு மனசுல ஒரு விதமான அதிருப்தி இருக்கும். நமக்கு துணையா யாருமே இல்லையே, நம்ம இந்த விஷயத்தை போய் யார்கிட்ட ஷேர் பண்றது அப்படின்ற எந்த துணையுமே இல்லாத மாதிரி ஒரு வெறுமனையா ஒரு ஃபீல் இருக்கும் பார்த்திருக்கீங்களா? அப்படி வெறுமனையா இருக்கக்கூடாது, அதுக்கு தான் நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நூற்று கணக்குல, ஒரு மாசத்துல ஆயிரக்கணக்கான மக்களோட மனசுல இருக்க குறைகள், அவங்க மனசுல இருக்க சங்கடங்கள், அவங்க கஷ்டப்படுற சுச்சுவேஷன் எல்லாத்தையும் மாத்தி அவங்களோட லைஃப்ல சந்தோஷத்தை மட்டும் வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு எமோஷனல் கனெக்டை கொடுக்கக்கூடிய லைஃப் டைமியோட சீனியர் சைக்காலஜிஸ்ட் Sujithra மேம் நம்ம கூட இருக்காங்க. அவங்கள welcome பண்ணிடலாம். Welcome ma'am.
Thank you.
இன்னைக்கு உங்ககிட்ட என்ன பேச போறோம்னா, நம்ம எல்லாருக்கும் கனெக்ட் ஆகக்கூடிய இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு டாபிக் மாதிரி தான். அதாவது இந்த சோஷியல் மீடியா அப்படின்ற ஒரு மீடியா பிளாட்ஃபார்ம் வந்து இன்னைக்கு ரிலேஷன்ஷிப்குள்ள அவங்க 2 பேருக்கும் இடையில புகுந்த மாதிரி நான் ஃபீல் பண்றேன். அது வந்து நல்லதா கெட்டதா? ஏன்னா சோஷியல் மீடியால நடக்கக்கூடிய ரீல்ஸை வந்து சில லவ்வர்ஸோ இல்லை அவங்களோட ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கோ ஷேர் பண்ணுவாங்க. ஏய் இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுவாங்க. அப்படிலாம் ஷேர் பண்ணும்போது லைக் பண்ற ஒரு பர்சன் இருக்காங்க. ஆப்போசிட் பர்சன் வந்து அது நம்மளுக்கு இப்படி நடக்கலையே அப்படின்ற ஒரு ஃபீலிங்கோட ஷேர் பண்ணக்கூடிய பர்சன்ஸ் இருக்காங்க. இது வந்து அந்த ரிலேஷன்ஷிப்குள்ள வரும்போது அது எப்படி அஃபெக்ட் ஆகுது?
Very deep question. ஆனா ரொம்ப ஷார்ட்டா சொல்லியிருக்கீங்க.
ஓகே ஓகே.
ஸோ இது ரொம்ப ட்ரூ. ஏன்னா இப்போ நிறையா சோஷியல் மீடியா வந்து it is ruling the minds of partners.
ம்ஹ்ம். Okay.
நிறைய பேருக்கு நம்ம அந்த மாதிரி ஹனிமூன் போகணும், நம்ம இந்த மாதிரி ரிசார்ட்டுக்கு போகணும், இந்த பிளேஸில் இந்த இடத்துல இந்த லொக்கேஷனில் இந்த டைமில் இது ஃப்ரீயாக இருக்குது, நம்ம போய் இது பார்க்கலாம்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி நிறையா ஷேரிங்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது ஒருத்தவங்க மட்டும் போடுறாங்களான்னு பார்த்தா, ஒருத்தவங்க ப்ரொமோஷனுக்காக போடுறாங்க, இன்னொருத்தவங்க அதை ரொம்ப பர்சனலாக எடுத்துகிட்டு ஹஸ்பண்டோட சண்டை போடுறாங்க.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி நிறையா போயிட்டே தான் இருக்குது.
ம்.
அண்ட் இது பர்சனலாக எடுக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு கிளாஷஸ் வருது. அப்புறம் சில பேர் இதை வந்து ஷேர் பண்ணலைன்னா ஒரு அந்த ப்ரைவசி இஷ்யூஸ் நிறையா வருது.
ம். ம்.
ஒரு பார்ட்னருக்கு வந்து அதில் இஷ்டம் இல்லை, ஒரு பார்ட்னருக்கு இந்த மாதிரிலாம் ஷேர் பண்ணி நானும் அங்கே போனேன் இங்கே போனேன் அந்த மாதிரி பண்ணுறதுலாம் எனக்கு இஷ்டம் அப்படின்னு சொல்கிறதுல வந்து இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அஃப்கோர்ஸ் கிளாஷஸ் வருது.
ஓகே.
இது அது மறுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ இதோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ஒரு அப்சஷன் மாதிரி ஆகும்போது, பார்ட்னர்ஸில் யாருக்கு வேணாலும் ஒரு அப்சஷன் மாதிரி ஆகும்போது of course it is not that great.
Okay.
கண்டிப்பாக வந்து
அப்சஷன்னா எந்த எந்த மாரி சொல்றீங்க? இப்போ அஃபெக்ட் ஆகுன்ற மாரி சொல்றீங்களா?
அப்சஷன்னா ஒரு அடிக்ஷனுக்கு கொஞ்சம் லெவல் கம்மியாக,
ஓகே. ஓ! அடிக்ஷன் லெவல் போயிட்டீங்க.
அடிக்ஷனுக்கு ஒரு லெவல் கம்மியாக. So இது மாதிரி பண்ணணும், அது மாதிரி பண்ணணும்.
okay.
இப்போ வந்து ஒரு பார்ட்னர் இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை.
ஆஹா.
பார்ட்னர் ஒரு இமேஜினரியாக வச்சுட்டு கூட பார்ட்னரோட நான் இதெல்லாம் பண்ணணுன்ற கேட்டகரி கூட இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆ. எஸ். ஓ!
ஸோ ஒரு பார்ட்னர் வரதுக்கு முன்னாடியே நான் இவ்வளோ இமேஜினேஷனோட இவ்வளோ எக்ஸ்பெக்டேஷனோட நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் என் லைஃப் அப்படின்னா, it will be a very heavy thing for the opponent partner.
Okay.
எடுத்த உடனே இவ்வளோ எக்ஸ்பெக்டேஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணும் அப்படின்றது வந்து கஷ்டமாக இருக்கும். அப்படியே இல்லாட்டினாலும் கூட மேபி இனிஷியலாக அது ஈஸியாக இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அந்த ஹனிமூன் பீரியட், அது ஆல் that.
ஓகே.
அந்த டைமில் அவங்களுக்கு அந்த ஆக்சிடோசின் லெவல்லாம் கூட இருக்கும், அதனால் பண்ணி கொடுக்குறது ஈஸியாக இருக்கும். But over a period of time தொடர்ந்து இந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் வைக்கும்போது வந்து யாருக்காக இருந்தாலும் ஏய் நம்ம ஃபேமிலி பார்க்கலாம் ஃபஸ்ட்டு, let start அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ்க்குள்ளேயும் போகலாம்.
ம். okay.
ஸோ இந்த மாதிரி சில செக்டார்ஸ் இருக்குது இதில்.
Okay.
So it is a very crucial and critical thing which everyone should understand.
Okay. இது எதுக்காக நான் கேட்டேன் அப்படின்னா, எனக்கு ரீசென்ட்டா என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க சொன்னாரு. அவங்க வந்து 2 பேரும் லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க. ஒரு பொண்ணும், ஒரு பையனும் கைய புடிச்சு நடந்து போற மாதிரியோ, இல்ல ஒரு காதல் கவிதைக்காகவோ, காதல் பாடல்கள கேட்டு அவனுக்கு ஷேர் பண்ணும்போதோ, அவன் என்னைக்காவது அவங்க ஊருக்கு வந்திருப்பாங்க இல்லையா? ஊருக்கு வந்த டைம் அந்த பையன்கிட்ட அதே விஷயம் அந்த பொண்ணு எக்ஸ்பெக்ட் பண்றா.
ம்.
பொண்ணு எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது, அவங்க வந்து இத ஏன் நீ வந்து பப்ளிக் ஆக்குற? இது நம்மளோட பிரைவேட்ல அப்படின்ற மாரி ஃபீல் பண்றா.
ம்.
அந்த பொண்ணுக்கு இதே மாரி நம்மளும் நடக்கணும்.
ம்.
அப்படின்ற மாரி ஃபீல் இருக்கு.
ம்.
ஸோ இது வந்து அவங்க 2 பேருக்குள்ளயுமே ஒரு பெரிய கிளாஷ் ஆச்சு. 3 மந்த்ஸ் பேசாம இருந்தாங்க.
ஸோ அந்த ஒரு சோஷியல் மீடியால நடக்கக்கூடிய ரீல்ஸ் வந்து ஒரு லைஃப்ல அஃபெக்ட் ஆகுது. ஸோ இதை அவங்க ஸ்டாப் பண்ணிக்கணும், இல்லை அந்த திங்கிங் ஒரு கேர்ளோ இல்லை பாயோ மாத்திக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்லுவீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு 2 பார்ட்னர் இருக்காங்கன்னா, 2 டிஃப்ரெண்ட் கல்ச்சர்லேருந்து வராங்க.
ஆ.
ஒரு கல்ச்சுரல் கன்ஸ்ட்ரக்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஓகே.
ஒருத்தவங்களுக்கு கை கோர்த்து நடக்கிறது, இல்லைன்னா ஒரு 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 காமன் பிளேஸில் வச்சு ஒரு ஹக் பண்ணுறதோ, கிஸ் பண்ணுறதோ ஒரு நார்மலாக இருக்கலாம். ஆனால் சிலருக்கு அது இன்னும் வந்து ஒரு கல்ச்சுரல் கன்ஸ்ட்ரக்டில் பெரிய விஷயமா வரல. அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கல. அப்படி இருக்கும்போது they should first talk. இது வந்து ஓகேவா என்னன்னு பேசணும் ஃபஸ்ட்டு.
ஓகே.
பேசாமல் இந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷனுக்குள்ளே போகிறது வந்து it will give lots of disappointments தான்.
ம்ஹ்ம்.
ஸோ அஃப்கோர்ஸ் ஒரு ப்ரைவேட்டான மெசேஜஸில் நம்ம 2 பேரும் ஷேர் பண்ணிக்கிறோம் வச்சுக்கிறோம் அப்படின்றது வேறு. ஆனால் ஒரு ரியாலிட்டி லைஃப், ரியாலிட்டி செக்குன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ரியாலிட்டி செக்கில் வந்து இது பண்ணலாமா பண்ண வேணாமான்றதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க பேசியிருக்கணும்.
ம்ஹ்ம். ஓ!
அது பேசாமல் they just go for it அப்படின்னு பண்ணால் ப்ரைவசி இன்ட்ரூஷன் தான். ஒரு சிலருக்கு அந்த ப்ரைவசி இன்ட்ரூஷன் வந்து சிலர் ஹேண்டில் பண்ணலாம், சிலர் ஹேண்டில் பண்ண மாட்டாங்க. இன்ஃபேக்ட் இவங்க வந்து 3 மாதம் சண்டையோட போச்சு.
ஆமா.
நிறைய பேர் வந்து பிரேக்கப்பே பண்ணிட்டு போயிருக்காங்க.
ஓகே.
ஸோ அதனால் இந்த மாதிரி இன்ட்ரூஷன் வரும்போது are you okay with it அப்படின்னு ஒரு கன்சென்ட் கேட்குறது ரொம்ப முக்கியம்.
Okay.
We all think in a relationship consent is not that important.
Aha.
Consent is very very important.
இப்போ இன்னொரு சைடு என்ன அப்படின்னா, ஒரு ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு பையனும் பொண்ணும், ஒரு பையனுக்கு ஒரு பொண்ண புடிச்சிருக்கு. ப்ரப்போஸ் பண்றான் அந்த பையன். ப்ரப்போஸ் பண்ற சமயத்துல நெறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணுவாங்கல்ல. அந்த பொண்ண வந்து அட்மையர் பண்ணணுன்றதுக்காக சாப்பிட்டியான்னு கேட்கறது, அடிக்கடி ஃபோன் பண்றது, ஏதாவது கிஃப்ட் வாங்கி குடுக்குறது, இந்த மாரி நெறைய விஷயங்கள் பண்றாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த பொண்ணு வந்து நம்மளுக்காக இவ்ளோ பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஓகே பண்ணிடுது அந்த பொண்ணு.
ம்.
ஓகே பண்ணதுக்கு அப்புறமா, அந்த பையன் வந்து சரி இனிமே இதானே நம்ம லைஃப்ன்னு ஆயிப்போச்சு அப்படின்னதுக்கு அப்புறம் அந்த பையனோட கான்சன்ட்ரேஷன் அந்த பொண்ணு மேல ரொம்ப கம்மியாக ஆரம்பிக்குது.
ம்.
இப்போ இந்த பொண்ணுக்கு வந்து எமோஷன் அதிகமாக ஆரம்பிக்குது. ஸோ இங்க வந்து ஒரு ஒரு பெரிய இம்பேலன்ஸ் கிரியேட் ஆகுது.
ம்.
ஸோ இந்த பொண்ணுக்கு வந்து நம்ம மட்டும் செவனேன்னு தானே இருந்தோம்.
ம். ம்.
இவனா வந்து நம்மள ப்ரப்போஸ் பண்ணா, இப்ப நம்ம அக்செப்ட் பண்ணும்போது இவன் எதுக்காக இந்த இடத்துல வந்து கான்சன்ட்ரேஷன் கம்மியாகுது அப்படின்னு அந்த பொண்ணு ஃபீல் பண்றா. ஸோ இது வந்து கரெக்ட்டா இல்ல எப்படி அத ஹேண்டில் பண்றது?
ஆக்சுவலி நீங்க நெறைய கேட்டிருக்கீங்களா? லவ் மேரேஜ் தானே, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு இவ்ளோ பிரச்சனை வருது?
அது அடிக்கடி கேட்கிற பிரச்சனை. ஆமா, ஆமா.
லவ் மேரேஜ் தானே, அப்புறம் ஏன் உங்களுக்கு இவ்ளோ பிரச்சனை வருதுன்னு நெறையா கேள்வி வரும்.
ஆமா.
இந்த லவ் மேரேஜ்லாம் இந்த மாதிரி பண்ணும்போது தான் பிரச்சனை ஆகுது.
ஓகே.
ஆக்சுவலி என்னன்னா, ஒரு பையன் வந்து ஒரு ஆக்ட்ஸ் ஆஃப் சர்வீஸோ இல்ல ஒரு சர்ப்ரைஸோ இந்த மாதிரி பண்ணி ஒரு பொண்ண வந்து வின்னிங் ஹர் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது, after that it's very common the like the girl will expect it.
ம். ம். Okay.
அது ரொம்ப காமன். ஆனா மென் எப்படின்னா, ஒரு மாதிரி இது இது ஒரு பழைய கால சிந்தனை சொல்லுவாங்க. அவங்கள கவிழ்ந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து அவ்வளோதான் விட்டுறது அப்படின்ற மாதிரி.
ம். ஓகே. ஆஹா.
ஸோ மென்னு கிட்ட இந்த ஒரு காமன் தாட் ப்ராசஸ் இருக்கு. லைக் அதான் கல்யாணம் பண்ணியாச்சுல, இனி என்ன?
ஆஹா.
அதான் நம்ம இதெல்லாம் பண்ணியாச்சுல, இனி என்ன? அப்படின்ற தாட் வந்து வரும். Which is not fine.
ம்.
ஒரு ஸ்டர்ன்பர்க் தியரி இருக்கு.
ம்ஹ்ம்.
ஸ்டர்ன்பர்க் தியரியில வந்து ஒரு மேரேஜ் வந்து சக்சஸ்ஃபுல்லா ஆகணும்னா, அதுல 3 கிரைட்டீரியா ரொம்ப முக்கியம்.
ஓகே. ம்.
Passion, intimacy and commitment. இப்ப நீங்க இந்த சொல்றீங்கல்ல, இதெல்லாம் பண்ணாம விட்டாருன்னு, அது கமிட்மெண்ட்குள்ள வரும்.
ஆஹா.
பேஷன் அண்ட் கமிட்மெண்ட்குள்ள வரும்.
ம்ஹ்ம்.
ஓகேங்களா? ஸோ ஒருத்தர் அதெல்லாம் காமிச்சு தான் ஒரு பொண்ண வந்து புடிச்சிருக்குன்னு சொல்ல வச்சிருக்காருன்னா, அவர் கண்டிப்பா அத மறுபடியும் அத ஃபுல் மேரேஜ்ல பண்ணா மட்டும் தான் it will be a soothing and wonderful marriage.
Marriage லைஃபா இருக்கும்.
ஆமா.
Okay.
Wonderful marriage life. இல்லாட்டினா it will have its own ifs and buts.
Okay. இதுல வந்து டிப்ரஷன் அப்படின்ற ஒரு இடையில ஒரு விஷயம் வரும். அது மென்னுக்கா இருந்தாலும், வுமெனுக்கா இருந்தாலும் டிப்ரஷன்றது வேற வேற டிஃபர் ஆகும். நோட் பண்ணியிருக்கீங்களா? இப்ப மென்னோட டிப்ரஷன் வந்து வேற மாரி இருக்கும். விமெனுக்கு இப்ப என்ன, நான் விமனா இருக்கனால எனக்கு ஒரு டிப்ரஷன் ஆச்சுன்னா, just I need a some time from him. ஓகேவா?
ம்.
அப்புறம் ஒரு வாக், ஜஸ்ட் டைம் மட்டும் தான். ஸோ எதுவும் எக்ஸ்பென்சிவான கிஃப்ட் அந்த மாரிலாம் கிடையாது. பட் இதுவே மென்னுக்கு ஒரு டிப்ரஷனா இருக்கும்போது, அவங்களுக்கு என்ன தேவையா இருக்கும்?
ஸ்பேஸ்.
ஓகே. என்னைய விட்டுரு.
<laughs> அந்த ஸ்பேஸ் தான்.
ஆ.
காலையிலருந்து கத்தாத.
ஓகே.
ஓகே, எனக்கு வேண்டாம் போதும். I want my space.
ah. Ah.
I want some time to be alone with my friends or with my songs, with my pets, இந்த மாதிரி.
ம்ஹ்ம். ம். ம். ம்ஹ்ம்.
So keep me like give me some time.
Okay.
நானே ரெக்கவர் ஆயி வருவேன். அவ்வளோதான்.
இதுலயுமே நான் சோசியல் மீடியா இங்க வரும். எதுக்காக அப்டின்னா, நான் ஸ்பேஸ் குடுக்குறேன். எல்லா ஸ்பேஸும் குடுக்குறேன். பட் அவங்களுக்கு ஸ்பேஸ் கிடைக்கிற டைம்ல அவங்க வந்து ஓனிங் பண்றது ரீல்ஸ் மட்டும் தான். அவங்களோட சோசியல் மீடியா ரீல்ஸ் மட்டும் தான்.
ம்.
இந்த டைம்ல நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாமே அப்படின்ற ஒரு பெண்ணோட எதிர்பார்ப்பு இருக்கும். இல்லையா? அப்போ அவங்க என்ன நெனைப்பாங்க அப்படின்னா, எனக்கு கிடைக்கிற டைம் இந்த 1/2 அன் ஹவர் தான். ஸோ இந்த டைம்ல தான் நான் பார்க்க முடியும்.
ம்.
அதுலயும் நான் வந்து உன் கூட ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா, அப்ப என்னோட டைம் எங்க?
ம். ம்.
அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து லவ்வபிள் லைஃப்லயா இருந்தாலும் சரி, மேரேஜ் லைஃப்ல இருந்தாலும் சரி. ஸோ இந்த மாரியான சிச்சுவேஷன்ல எப்படி ஹேண்டில் பண்றது? சொல்யூஷன் என்னவா இருக்கும்?
ஸ்பேஸ்ன்றதே மீ டைம் தான்.
ஓகே.
அந்த மீ டைம் எப்படி வேணாலும் இருக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஒரு டாகோட இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸோட இருக்கலாம், தனியா இருக்கலாம், தனி பாட்டா இருக்கலாம், இல்லாட்டினா ஒரு சோஷியல் மீடியாவா இருக்கலாம்.
ஓ!
என்ன வேணாலும் இருக்கலாம்.
ம்ஹ்ம்.
But he wants his time. அவ்வளோதான்.
ம்ஹ்ம்.
அவருக்கு வந்து வேற எதுவும் வேணாம். He want to be himself.
Aha.
அவ்வளோதான். He want to be himself. ஏன்னா, he don't want to go for another phyto, கான்ஃப்ளிக்ட்டோ அது மாரி இல்ல. He is like tired now.
okay.
அதனால he wants his me time.
Okay.
Woman தான் அத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். Like okay, he wants his time. Phone எடுத்து உட்கார்ந்துருக்காங்களா? உடனே நம்ம இமேஜினேஷன்குள்ள போகக்கூடாது.
<laughs> Okay.
Okay, he wants his time. அவர் பேசி நம்மள்ட்ட திரும்ப வருவாரு. அன்ன வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருப்போம் அப்படின்னு.
ம்ஹ்ம். இதுவே அப்படி வைஸ் வெர்சா வந்துச்சுன்னா, இப்போ ஒரு வுமனுக்கு எனக்கு ஸ்பேஸ் தேவைப்படுது. நீங்க எனக்கு அவங்க ஒருவேளை ஒரு மென் வந்து இவங்கள காம்ப்ரமைஸ் பண்ண பார்த்து, மென்க்கு இல்ல எனக்கு இப்ப ஸ்பேஸ் தேவைப்படுதுன்னு அவங்க இது பண்ணும்போது, இங்க அப்படியே வைஸ் வெர்சாவா இருக்கும்ல. அதே டைம் ஸ்பேஸ் வந்து மென் குடுக்கணும்ல ஒரு பொண்ணுக்கு.
கண்டிப்பா.
பட் அது வந்து இங்க நடக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகலையே. உங்க எப்படி சொல்றீங்க?
அது ஆக்சுவலி நடக்கிறது இல்ல தான்.
ஆ, ஆ,
உண்ம. ஓகே. ஏன்னா women are assigned for different Genre and all that.
ah.
ஏன்னா சமைக்கணும், குழந்தை பார்த்துக்கணும், இந்த மாதிரி நிறையா இருக்கிறதுனால குழந்தை பார்த்துக்கிறது ஒரு பெரிய விஷயம்.
ம்.
அதை வந்து நம்ம உமன் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே. ஆமா.
ஸோ அஃப்கோர்ஸ் சில வீட்டில் மென் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது அவங்களோட மீ டைம்ன்றது ரொம்ப கம்மியாயிருது.
ம்.
ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது husband has to understand like she also needs the me time.
Okay.
ஓகேங்களா? இதுக்கு first thing women has to talk to the husband like I want to be alone for some time.
ம்.
Can you please take care of the child?
ம்ஹ்ம். Okay.
நம்ம நிறைய பேர் இது சொல்றது இல்லை. ஏன்னா நம்மளுக்கு தாட் ப்ராசஸ் என்னன்னா, குழந்தை பார்த்துக்கிறது ஏன் ஒர்க்கு.
ஏன்னா ஆமா. விமென்ஸோட மைண்ட் செட்டே அந்த மாரி ஆயிடுச்சு.
ஆ.
குழந்தை பார்த்துக்கிறது என்னோட வொர்க்கு, சமைக்கிறது என்னோட வொர்க்கு, வீடு கிளீன் பண்றது, பெட்ஷீட் மடிக்கிறது, இது எல்லாமே என்னோட வொர்க்கு.
ஆ.
அவங்கள ஏன் பார்க்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட மைண்ட் செட் அப்படி மாறிடுச்சு.
கரெக்ட். எஸ், எஸ்.
ஸோ அதனால கூட மேபி நம்ம வந்து வுமென்ஸ், ஐ மீன் நம்ம வீட்ல இருக்கவங்கள்ட்ட பார்ட்னர் கிட்ட எடுத்து சொல்லணும்னு சொல்றீங்க.
கண்டிப்பா. ஷேர்ட் ரெஸ்பான்சிபிலிட்டீஸ் இருக்கணும்.
ஓகே. ஓகே. அதுக்கு வந்து கம்யூனிகேஷன்ஸ் இம்பார்ட்டன்ட்.
கண்டிப்பா.
ஓகே. இப்போ லவ் மேரேஜா இருந்தாலும் சரி, அவங்க எத்தன வருஷம் கழிச்சு மேரேஜ் பண்ணியிருந்தாலும் சரி, இல்ல இப்போ நியூவா மேரேஜ் பண்ணியிருந்தாலும் சரி, அவங்க லைஃப்ல இந்த ஒரு 2 விஷயத்த வந்து கரெக்ட்டா பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா, எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னா, எந்த 2 விஷயம் சொல்லுவீங்க? அதாவது ஒரு எந்த மிஸ்லீடிங்கோ, அவங்க 2க்குள்ள கான்ட்ரோவர்ஷியல் டாக்ஸ் அண்ட் பிரேக்கப் இந்த மாரி எதுவுமே வராதுங்க.
ம்.
இந்த 2 விஷயத்த மட்டும் நீங்க கான்ஷியஸா இருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, எந்த 2 விஷயங்களா இருக்கலாம்?
கம்யூனிகேஷன்.
ஓகே.
ஃபர்ஸ்ட்டு வந்து கம்யூனிகேஷன். அதுக்கப்புறம் respecting the boundaries.
Okay. It's must ஆக்சுவலா அடுத்த கொஸ்டின் அதுவா தான் இருந்தது. Okay.
Respecting the boundaries. இது 2ம் இருந்துச்சுன்னா, it will be awesome relationship.
ஆஹா. super. Okay. எதுக்காகனா இந்த ரெஸ்பெக்ட்ன்றது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். எதுக்காகனா என்னதான் ஒரு அவ என்னோட பார்ட்னரா இருந்தாலும், என்னதான் அவ என்னோட லவ்வபிள் பெர்சனா இருந்தாலும், ஒரு ஒரு காமன் பிளேஸ் அப்படின்னு வரும்போது, அவங்க வந்து நம்மள வந்து கிண்டல் பண்ணுவாங்க. ஐ மீன் என்னோட என்னோட பார்ட்னர் என்னை வந்து ஏதாவது நேம் சொல்லி ஒரு நிக் நேம் வச்சு சொல்லுவாங்க.
ம்.
ஓகே. அது வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிப்போம். சம்டைம்ஸ் ஏதாவது நிக் நேம் வந்து காமன் பிளேஸ்ல வேற மாரி போகும்.
ம்.
ஸோ இந்த மாரியான நிக் நேம் வச்சு கூப்பிடுறது வந்து ரிலேஷன்ஷிப்குள்ள பெஸ்ட்டா இருக்குமா?
ஆக்சுவலி சில விமென் வந்து அத பெருசா எடுத்துக்க மாட்டாங்க.
ஓகே.
<clears throat> சில மென்னும் அத பெருசா எடுத்துக்க மாட்டாங்க.
ஆஹா.
பட் சில விமென், சில மென் அவங்களோட முகமே சேஞ்ச் ஆகும்.
ஆமா. <laughs> ஓகே.
ஓகேங்களா? ஸோ சில பேர் சென்சிட்டிவ்.
ம்ஹ்ம்.
அந்த சென்சிட்டிவா இருக்கிறவங்கள சென்சிட்டிவா தான் ஹேண்டில் பண்ணணும்.
Okay.
It is respecting their boundaries again.
Oh! Super.
There are women who are like எவ்ளோ ட்ரோல் பண்ணாலும் ஹேப்பியா இருப்பாங்க.
ம். <laughs>
There are women லைட்டா ட்ரோல் பண்ணணும்னு நெனச்சாலே சாவடிச்சுருவாங்க.
S.
Okay. So we have to understand like how is their boundary, how is like they are okay with it or not.
<laughs> everyone. ம்.
ஏன்னா நம்ம நெறைய பேர் இது ரிலேஷன்ஷிப்ல யோசிக்கிறதே இல்ல.
ம்ஹ்ம்.
கன்சென்ட் வந்து எவ்ளோ முக்கியன்றத யோசிக்கிறதே இல்ல.
எப்படி இருந்தா பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த கன்சென்ட்க்கு ஏதாவது எக்ஸாம்பிள் சொல்லுங்களேன்.
ஓகே.
ம்.
ஸோ மாமியார் முன்னாடி.
வாங்க. இப்பதான் வந்திருக்கீங்க மேட்டருக்குள்ளே.
வாங்க.
"நீலாம் என்ன சமைக்கிற?" அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
ஓகே. ஒரு விமன வந்து அந்த ஒய்ஃப வந்து அப்படி சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில விமன், ஆமா அத்த தான் நல்லா சமைக்கிறாங்க. நான் அவள இல்லன்றத பகிரங்கமா ஒத்துட்டு போயிருவாங்க.
ஒத்துக்குவோம். ஒத்துக்குவோம். அவ்வளவுதான் ஒத்துக்கணும். இல்லாட்டி நாளைக்கு நம்மள சமைக்க விட்டுருவாங்க.
<laughs>
ஓகே.
ஆனா, சில விமன் வந்து அப்படி பண்றது வந்து ஏத்துக்க மாட்டாங்க. அப்ப நான் சமைக்கிறது நல்லா இல்லையா?
ம்.
அப்படின்னு போவாங்க.
ம்.
அப்போ அந்த கன்சென்ட் வந்து பார்க்கறது ரொம்ப முக்கியம். லைக் ஒரு தடவ பேசிட்டு இது இந்த மாரி ஆயிடுச்சுன்னா, அடுத்த தடவ பேசுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும்.
Yes. Okay.
Like Consent இருக்கா?
Okay. Balance. ஓகே. இந்த சைடு அம்மா, இந்த side wife balancing.
Not only in wife and அம்மா, Friends with wife 2மே பார்க்கணும்.
ah. ஆஹா. okay. அது ஓகே.
எல்லாமே லைக் எல்லாமே பார்க்கணும்.
2 சைடுமே பேலன்ஸ் பண்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒய்ஃபையுமே நம்ம என்னைக்குமே விட்டு குடுத்துறக்கூடாது. லைஃப் லாங் நம்ம கூட வந்த ஃப்ரெண்ட்ஸையும் விட்டு குடுத்துறக்கூடாது. அதே மாதிரி நம்மளோட அம்மா, அப்பா, பேரண்ட்ஸையும் விட்டு குடுத்துறக்கூடாது. ஒய்ஃபையும். இது வந்து மென்னுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய என்ன சொல்றது? அவங்க கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயங்கள் இல்லையா?
ம்.
ஸோ இந்த தான் கன்சர்ன், இந்த விஷயத்த கன்சர்ன் பண்ணா பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
கண்டிப்பா.
ஓகே. இப்ப மாமியார்ன்னு சொன்னாலே எனக்கு ஒரு கொஸ்டின் வந்துச்சு. 2, 3 பேர்ட்ட விசாரிச்சப்போ, இந்த மாதிரி நீங்க ஒரு உங்க மனசளவுல ஒரு பாதிப்பு இருக்கு. அத போய் நீங்க வந்து யார்ட்டயாவது சொல்யூஷன் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, உங்களுக்கு சொல்யூஷன் குடுக்கக்கூடிய ஒரு ஆள் கிட்ட போய் சொல்யூஷன் கேட்கணும்னா, என்ன கொஸ்டின் கேட்பீங்கன்னு கேட்டு என் ஃப்ரெண்ட்ஸ்ட்ட கேட்டப்போ ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. அக்கா, என்னோட மாமியார் வந்து உனக்கு என்ன சாப்பிட வேணும்னு கேட்டாங்கக்கா. இட்லி வேணுமா? தோசை வேணுமான்னு கேட்டாங்க. நான் வந்து தோசைன்னு சொன்னேன். அவங்க உடனே வந்துட்டு, இல்ல எல்லாருக்கும் ஒண்ணாவே இட்லி ஊத்தி வச்சிடலாமே, நீ என்ன நினைக்கிற? அப்படின்னு கேட்கறாங்கக்கா. இதுல வந்து நான் என்னக்கா பதில் சொல்ல, இது வந்து ரிப்பீட்டடா நடக்குது. இது வந்து என்னோட எமோஷனல் அளவுக்கு நான் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணாங்க. ஸோ இது வந்து ஒரு ஃபேமிலிக்குள்ள இது வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட போயி இது வந்து கன்டினியூவா நடக்குது.
ம், ம்.
இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு ஒய்ஃப்க்கு ஹஸ்பண்ட் பூ வச்சு விட்டனால, ஒரு 4, 5 பேர் ரிலேட்டிவ்ஸ் இருக்கும்போது, அவங்களோட அம்மா இருக்கும்போது பூ வச்சு விட்டனால பெரிய பிரச்சனையாகி, இந்த மாதிரி பிரச்சனை போயிருக்கு.
ம், ம்.
இல்லையா? இந்த மாதிரி பிரச்சனை ஆகியிருக்கு ஒரு பொண்ணு வீட்ல. ஸோ இதெல்லாம் வந்து சைக்காலஜிக்கலா அஃபெக்ட் ஆகக்கூடிய விஷயங்கள்ல அப்படியே அது எப்படி என்ன பண்ணலாம் அதுக்கு?
ம். ஆப்வியஸ்லி. ஆக்சுவலி நம்ம நெனச்சுக்கிறோம், இதெல்லாம் சின்ன விஷயம் தானே, சாப்பாடு சின்ன விஷயம் தானே அப்படின்னு நெனச்சுக்கிறோம்.
ஆ. ஆமா.
சில பேர் ஃபுட்டியா இருப்பாங்க. அவங்களுக்கு சாப்பாடு தான் எல்லாமே.
Of course.
ஃபுட்டியா இல்லாதவங்களுக்கும் கூட நம்மளோட இதுல பார்த்தீங்கன்னா, நம்ம தெரியாதவங்க வந்தா கூட சாப்பாடு குடுக்கணும்னு இருக்கிற ஒரு கல்ச்சர் நம்மளுக்கு.
ஆஹா. கண்டிப்பா. ஆமா, ஆமா.
ஸோ அப்படி இருக்கும்போது, சாப்பாடுன்றது ஒரு எமோஷன் நமக்கு.
கண்டிப்பா பெரிய எமோஷன்ஸ்.
ஓகேங்களா? அப்போ அன்னைக்கு அவங்க வந்து ஒரு தோசை கேட்டும்போது, அந்த தோசை கிடைக்கலன்றது, it is a very harsh treatment.
இதுக்கு அவங்க Yes of course. இதுக்கு அவங்க கேட்காம அவங்க டைரக்ட்டாவே இட்லி ஊத்தி குடுத்துருந்தாங்கன்னா, நம்ம ஜாலியா சாப்பிட்டுருப்போம்.
Idli ஊத்தி குடுத்துருக்கலாம்.
நம்ம மனசளவுலயும் அக்செப்ட் பண்ணியிருப்போம். எமோஷனலா அக்செப்ட் பண்ணியிருப்போம்.
ம்.
என்ன சாப்பிட்டோன்ற திருப்தி இருக்கும். மேபி அவங்க அடாப்ட் ஆயிட்டாங்க. இப்ப நான் வந்து தோசை சாப்பிட போறேன் அப்படின்ற விஷயத்துக்கு அடாப்ட் ஆயிட்டாங்க.
ம்.
ஸோ அந்த விஷயத்துல அவங்களுக்கு வந்து ஆனதுக்கானே ஹர்ட் ஆகுறாங்க இல்லையா?
கண்டிப்பா அது ஹர்ட் ஆக தான் செய்யும். So she has to explain to her mother in law like, "இல்ல அத்த, எனக்கு தோசை வேணும்.
okay.
நான் ஊத்திக்கிறேன்." அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணி தான் பண்ணணும். வேற வழியே இல்ல.
ஓகே. அதுக்கு ரிப்பீட்டடா என்ன ஆன்சர் வரும்னா, அப்ப நான் ஊத்துற தோசை உனக்கு பிடிக்கலையா?
<laughs>
அப்படின்ற மாரி ஆன்சர் வரும்.
நீங்க இட்லில ஊத்துறீங்க.
அதான்.
<laughs>
நான் ஊத்துற இட்லி உனக்கு பிடிக்கலையா? அப்படி வரும்.
இல்ல, நான் women has to voice out for herself.
S. S.
அது வந்து பண்ணி தான் ஆகணும் சில இடங்கள்ல.
எஸ். அதுதான் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்.
ம்.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நான் எல்லார்ட்டயுமே சொல்ற ஒரு விஷயம் உண்டு. சில ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜ் இப்போ ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு வந்து பேச கூப்பிட்டுருந்தாங்க. அங்கேயுமே நான் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம தான் நமக்கான தேவைகளுக்கு வாய்ஸ் குடுக்கணும். இல்லையா? நம்ம யாரோட லைஃப்லயும் போய் போய் ஒவ்வொரு ரோல் ப்ளே பண்ணோம் அப்படின்னா, அவங்களோட லைஃப் தான் நம்ம வாழ்வோம். நமக்கான லைஃப் நம்ம வாழ்றத மிஸ் பண்ணிடுவோம்.
ம்.
ஸோ, நம்ம எனக்கு இஷ்டமா இருக்கு அத நான் சாப்பிட்டுக்கிறேன். அத பொலைட்டா சொல்லலாம். அதான் எனக்கு இது புடிச்ச மாரி இருக்கு நான் சாப்பிட்டுக்கிறேன். நீங்க இட்லி வேணா நீங்க சாப்பிட்டுக்கோங்க. வந்து நான் 2 தோசை ஊத்திக்கிறேன். நானே ஊத்திக்கிறேன் கூட அப்படி கூட சொல்லிக்கலாம்.
ம். ம். ம்.
ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்ல, இதுல வந்து அந்த வீட்டுக்கு புதுசா போயிருக்கக்கூடிய பொண்ணு மாத்திக்கணுமா? இல்ல அவங்களோட வீட்ல இருக்க மதர் இன் லாஸ், ஹஸ்பண்ட் இந்த மாரி யாரு மாத்திக்கிட்டா பெட்டரா இருக்கும்?
என்ன கேட்டா எல்லாரும் மாறணும்.
ஓகே.
ஏன்னா, அந்த வீட்ல இன்ன வரைக்கும் இல்லாத ஒரு ஃபாரின் என்டைட்டி வராங்க.
ஆஹா.
ஒரு பொண்ணு.
ஆஹா.
அப்ப எல்லாருக்கும் சில சில டிஸ்கம்ஃபர்ட்ஸ் வரும்.
ஓகே.
அப்ப எல்லாரும் சேர்ந்து மாறுனா தானே அந்த பொண்ணுக்கு ஒரு ரிசீவலா இருக்கும்.
ஆமா. எஸ். நம்ம ஒரு இடத்துக்கு புதுசா வந்திருக்கோன்ற ஃபீல் இருக்காது.
ஆ, ஆ.
நம்ம ஃபேமிலி மாரியே இருக்கோன்ற ஃபீல்.
ஒண்ணும் இல்ல. நம்ம வீட்டுக்கே ஒரு கெஸ்ட் வராங்க. தூங்க போறோம் அப்டின்னா, நம்ம எல்லாரும் அவங்களுக்கு ஒரு தலகாணி குடுக்குறது, அவங்களுக்கு ஒரு பெட்ஷீட் குடுக்குறது, அந்த மாரி எல்லாம் கிளீன் பண்ணி குடுக்குறது இதெல்லாம் பண்றோம்.
ஓகே. ஓகே. பெட்ஷீட் குடுக்குறது, அவங்களுக்கு இடத்த கிளீன் பண்ணி குடுக்குறது.
அது மாரி தானே இதுவும்.
ஆ. S.
We have to welcome her like with whatever things we can do.
okay.
நம்ம வந்து பெரிய ஒரு பெரிய welcome குடுக்கணும். பெரிய அந்த மாரி இல்ல.
நோ.
என்ன இருக்கோ அதுல குடுத்தாலே நம்ம நெறைய பேர் நெனச்சுக்கிறாங்க பெஸ்ட்ட குடுத்தா மட்டும் தான் விமன் will be satisfied.
ம்ஹ்ம்.
அப்படிலாம் இல்ல.
ஆஹா.
லைக் இருக்கிறதுல என்ன குடுத்தாலும் அதுவே she will be happy தான்.
ஆ அவ்வளோதான்.
அது வந்து it's a miss understanding தான் சொல்வேன்.
எஸ்.
ஸோ வெல்கம்னு ஒண்ணு இருந்தா மட்டும் போதும், அவ்வளோதான்.
நெறைய பேர்
<laughs>
நெறைய பேர் திங்க் பண்ணக்கூடிய விஷயம் அதுதான். இப்போ ஒரு பர்த்டே வந்தாலும், ஆனிவர்சரியா இருந்தாலும் எல்லாத்துக்குமே ஒரு ரொம்ப வேல்யூபிளான கிஃப்ட் ஒண்ணு குடுத்தா தான் அது பெஸ்ட்டு.
ம், ம்.
அப்படின்ற மாரி ஃபீல் நெனச்சு, ஒரு விஷ் கூட பண்றதுக்கு தயங்குறாங்க. நம்ம இவகிட்ட கிஃப்ட் குடுக்க ஒண்ணுமே இல்லையே!
கரெக்ட்.
விஷ் குடுக்க எப்படிடா பண்றது அப்படின்னு ஃபீல் பண்றாங்க.
Correct, correct, correct.
But அந்த விஷ் பண்றது ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
அந்த கிஃப்ட் எல்லாம் தாண்டி ஒரு பெரிய விஷயங்க அப்படின்ற மாரி இருக்கும்.
அந்த டே ஞாபகம் வச்சுக்கிறாங்களான்றத நம்ம பார்ப்போம்.
<laughs> ஓகே. ஆஹா.
அந்த மாதிரி.
Yes, of course. இன்னைக்கு போய் நான் கேட்கிறேன் என் ஹஸ்பண்ட்ட.
ஆக்சுவலா அவங்க ஞாபகம் வச்சிருப்பாங்க. எனக்கு தான் மறந்து போகும்.
<laughs>
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மதர் இன் லா, வீட்ல இருக்கக்கூடிய மதர் இன் லா, மாமியாரா இருக்கட்டும், ஹஸ்பண்டா இருக்கட்டும். ஸோ எல்லாருமே கம்யூனிகேட் பண்ணி welcome பண்ணும்போது அவ வந்து இன்னுமே ஹையா இருப்பா. இல்ல அவளோட மென்டாலிட்டி இன்னுமே பூஸ்டப்பா இருக்கும் அப்படின்றத சொல்லுவாரு.
ம். ம், ம், ம்.
ஃபைன். ஸோ அப்போ சோஷியல் மீடியால ஆரம்பிச்சவங்க கிட்ட கடைசியா கொண்டு வந்து மாமியார் வரைக்கும் விட்டுட்டீங்க. இந்த மாதிரி இது வந்து ஒரு இன்டர்வியூவாவே ஃபீல் ஆகல.
<laughs>
நிறையா விஷயங்கள், அதாவது ஒவ்வொரு பெண்கிட்டையும் கேட்ட விஷயங்கள் இது எல்லாமே. ஒவ்வொரு பெண்கள் கிட்டையும் ஒவ்வொரு ஆண்கிட்டையும் இந்த மாதிரி உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் என்ன ஸ்ட்ரகிளாக ஃபீல் பண்ணுறீங்க, அதை வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட்டை கொண்டு போய் கேட்டோம் அப்படின்னா உங்களோட மனசு வந்து திருப்தி ஆகும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரியான கொஷின்ஸ் எல்லாம் அவங்க கிட்ட இருந்து கேதர் பண்ணி கொண்டு வந்த விஷயங்கள் தான் நான் அவங்க கிட்ட கேட்டேன்.
ம். ம்.
நீங்கள் எல்லாத்தையும் என்கிட்ட ஷேர் பண்ணீங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு நம்மளோட சுஜித்ரா மேம் ரெடியாக இருக்காங்க. இதுக்கு நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா, லைஃப் டைம் மூலமாக இவங்க கிட்ட நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பேசலாம். ஏன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள், ஏகப்பட்ட கொஷின்ஸ் இருக்கும். எனக்கும் இந்த மாதிரி லைஃப்பில் ஒரு பிரச்சனை இருக்குது, அதுக்கான ஒரு தெளிவு வேணும் அப்படின்னா நம்ம கிட்ட பேசும்போதே அவங்க எக்கச்சக்கமான பதில்கள் சொன்னாங்க. ஸோ இந்த பதில் எல்லாமே நம்மளுக்கு இப்போவே கொஞ்சம் க்யூர் ஆன மாதிரி இருக்கும். இன்னும் எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக வேணும், ஒரு பொலைட்டாக பேசுறதுக்கு எனக்கு ஒரு நேரம் கிடச்சா நல்லாயிருக்கும், ஒருத்தவங்க கிட்ட பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்ற மைண்ட் செட் எத்தனையோ பேருக்கு எனக்கு தேவைப்படுது. ஸோ அந்த மைண்ட் செட் உங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு ஆள் எனக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நமக்கு சுஜித்ரா மேம் காத்திருக்காங்க. லைஃப் டைம் மூலமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். லிங்க்கு, அவங்களோட ஃபோன் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ஸ் அண்ட் கமெண்ட்ல இருக்குது. ஸோ இதே மாதிரி இன்னொரு அழகான சுவாரஸ்யமான சுஜித்ரா மேம் கூட டாக் பண்ண ரெடியாக இருக்கேன். அண்ட் அடுத்த லைஃப் டைம் வழங்கும் Positivitea நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்களிடமிருந்து அழகி.
உன்னோடு வாழ்வது ஆனந்தமே, ஒவ்வொரு பொழுதிலும் பேரின்பமே.